குபுசு குபுசுன்றாங்களே, இதான் குபுசு. எப்படி இருக்குன்னு பாருங்க. இதில் அஞ்சு குபுசு இருக்கும். இதுதான் இங்கே உழைப்பாளிகளுக்கு கிடைச்ச பெரிய பெரிய கிஃப்ட்டு. இது ரெண்டு வேளை கூட சிலவங்க சாப்பிட்லாம். இது இங்கே வந்து சாதாரண ஐம்பது காசு. முப்பது வருஷமாக எனக்கு தெரிஞ்சு இந்த குபுசு ஐம்பது காசு தான். விலையே ஏற்ற ஏற்றக்கூடாது, கவர்மெண்ட் உத்தரவு. இது ஏழை எளியவர்களுக்கு ரொம்ப குறைஞ்ச ரேட்டில் சாப்பிட்டுக்கிடலாம். இதுக்கு இதுக்கு வந்து தக்காளி தொக்கு, கருவாட்டு தொக்கு, காய்கறி தொக்கு இப்படி போட்டு இதை சாப்பிட்டுக்கலாம். இது காலையில் வாங்கின குபுசு. குபுசுன்றது வந்து இதான் ரொட்டி, எண்ணெய் இல்லாத ரொட்டி. இப்படி தான் இருக்கும். பார்த்தீங்களா? இப்படி இருக்கும். இதை இது வந்து நைட்டுக்கு வந்து நம்ம தோசை இட்லி சாப்பிடுவோம். நாங்கள் இங்கே குபுசு இப்படி சாப்பிட்டுக்கிறது. இது இது கரெக்டாக நம்ம சூடு பண்ணணும். அப்படி சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்டாத்தான் அந்த மாவு எண்ணெய் இல்லாமல் சுடுறது. எல்லாம் கரண்டில் சு கரண்டில் தான் சுட்டு வரும். எல்லா கடைகள்லேயும், கடையாக இருந்தாலும் சரி, சூ சூக்காக இருந்தாலும் சரி, ஒரே ரேட்டாகத்தான் போடணும். அதில் க விலை ஏற்றியெல்லாம் விற்கக்கூடாது. வெ விலை இப்படி. ஆனால் இப்படி சு சுட்டு சூடாக்குனோம்னா லேசாயிரும் சாப்பிட்றதுக்கு, டைட்டாக இருக்காது. ஏசி ரூமில் இருக்கனால விரைச்சி போயிருக்கும். இது இதான் குப்புசு குப்புசுன்று வெளிநாட்டில் வர்றவங்களாம் குபுசு சாப்பிட்டோம் குபுசு சாப்பிட்டோன்டுவாங்க. அது இந்த ரொட்டியத்தான் அப்படி சொல்கிறாங்க. எண்ணெய் இல்லாமல் தான். ஆமாம், அப்படி சூடு பண்ணி சாப்பிட்டா லேசாக சாப்பிடலாம். அஞ்சு இதில் அஞ்சு பீஸ் இருக்குது இதே மாதிரி. ஆனால் ஒரு ஆள் சாப்பிட முடியாது. சில ஆள் சாப்பிட்ருவோம், ஒரு பாக்கெட்டு சாப்பிட்ருவோம். சி சிலவங்களுக்கு வந்து ரெண்டு வேளை கூட அதை வச்சுக்கிடுவாங்க. ஆமாம், ரெண்டு வேளை இதை நல்லா தாராளமாக சாப்பிடலாம், பசி அடங்கும். எண்ணெய் இல்லாதது தானே, கோதுமை ரொட்டி. இது நே நேற்று வச்ச மீன் குழம்பு. இதுக்கு நல்லா கலராக இருக்குது, நல்லா கெட்டியாகவும் இருக்குது. இதுக்கு நல்லா வெளுத்து வாங்கும் நல்லா சாப்பாடு. கொஞ்சம் தண்ணியெல்லாம் சூடு பண்ணி தான் சா சாப்பிட்டுக்கிறது. வெயில் இங்கே வெயில் தான் அதிகம். லைட்டாக சூடு பண்ணி சாப்பிட்டா நல்லது, ரொம்ப சளி பிடிக்காமல் இருக்கும். இதான் ஓகே.